போட்டுக்கிறது. வெத்தலை போட்டுக்கிறதுங்கிறது என்னன்னாக்கா, லைக் போஸ்ட் டெலிவரியில, அதாவது பிரசவத்திற்கு பின் வந்து பொதுவா எல்லாருக்கும் வந்து இந்த கை கால் வலி இதெல்லாம் வந்து அந்த காலத்துல முடக்கிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லாம் வராம இருக்கிறதுக்கு நம்ம உட்கொள்ளும் உணவிலும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். ஏன்னா அங்காய பொடி அப்படின்னு செஞ்சு வைப்பாங்க. 5 காய் 5 காயம் என்னன்னாக்கா பெருங்காயம், கருவேப்பிலை, சுண்டைக்காய், சுக்கங்காய், வேப்பம்பூ, மணத்தக்காளிக்காய் அப்படின்னு எல்லாமா கலந்து ஒரு பொடி செஞ்சு அதை வந்து டெய்லி சாப்பிடும்போது உங்களுக்கு இந்த டோட்டலா வந்து பாடி பெயின்லாம் இருக்காதுங்கிறதுக்கு அதை செஞ்சு வைக்கிறது. அதை வந்து டெய்லி வந்து நெய் விட்டு அதை பிசைஞ்சு சாப்பிடுறது ஒண்ணு. அதே மாதிரி வந்து ஒரு லேகியம் டெய்லி சாப்பிடுறதுக்கு, அந்த லேகியம்லயே உங்களுக்கு சுக்கு, மிளகு, ஓமம் இதெல்லாம் கலந்து வித் நெய், அப்புறமா வந்து வெள்ளைப்பாகு வச்சு கலரிடுவாங்க. அதை சாப்பிடும்போது
சாப்பிடும் பொழுது, அதாவது இந்த ஃபீட் பண்ற மதருக்கு வந்து நிறைய இது இருக்குமா?
இது வந்து என்ன